Welcome back to Sappadu Ready YouTube channel. நம்ம இன்றைக்கி வந்து காய் சின்னது, ஆனால் அதனுடைய பயன்கள் வந்து பார்த்தா பெரியது. அதுதான் நம்ம சுண்டக்காய். சுண்டக்காய் வச்சு ஒரு விதமான சட்னி நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். நார்மலாக வந்து இந்த சுண்டைக்காயில் நம்ம என்றைக்குமே வத்த குழம்பு அது மாதிரி தான் வச்சுருப்போம், மோர் குழம்பு அதெல்லாம். ஆனால் இன்றைக்கி வந்து நம்ம டிஃப்ரெண்ட்டாக ஒரு சட்னி பண்ணுறோம். இந்த சட்னி வந்து என்னோடய ஃப்ரெண்டு வந்து அவள் விகடன் சமையல் சூப்பர் ஸ்டாரில் ஒருத்தவங்க பண்ணியிருந்தாங்க. அதை நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். ரொம்ப யூ டேஸ்ட்டாக டேஸ்ட்டாக இருந்தது. ஒரு துளி கசப்பு கூடி கிடையாது. நீங்கள் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சுண்டைக்காயை நல்லா தட்டிட்டு நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா வணக்கிக்கணும். வெங்காயம், தக்காளி, கடலப்பருப்பு, உளுந்து பருப்பு வணக்கிக்கங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் கொஞ்சம் சேர்த்திக்கங்க. கொஞ்சோண்டு புளி சேர்த்திக்கங்க. கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கங்க. இதை நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் இதெல்லாம் சேர்த்திக்கங்க. நல்லா ஒரு கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். கடைசியாக வந்து வரமிளகா, தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சேர்த்தி நல்லா அரைச்சிக்கோங்க. இதுக்கு வந்து ஒரு தாளிதம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் சீரகம், பெருங்காயம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். இது வந்து இந்த சட்னி வந்து இட்லி, தோசை, வெறும் ரைஸ் கூட பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கு எது கூடவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு துளி கூடி கசப்பே இல்லை. இந்த ரெசிபியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.